ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கோம். கோதுமை மாவில் பக்கோடா செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு என்னென்ன வேணும்னு பார்த்துக்கலாம். கோதுமை மாவு எடுத்து வச்சாச்சு ஒரு கப்பு. உங்களுக்கு எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், நான் வெண்ணெய் இருக்குது, வெண்ணெய் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு ஜீரகம், மிளகாத்தூள். ஓகேவா? நம்ம இப்போ வந்து பக்கோடாவுக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், மாவு எடுத்துக்கலாம். மாவு இதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். சரியா? மாவு எடுத்தாச்சு. காரத்துக்கு மிளகாத்தூள், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அவ்வளோ எடுத்துக்கலாம். சரியா? ஜீரகம் ஜீரகம் பாருங்க, வெண்ணெய். நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், வெண்ணெய் இல்லைனாலும். நம்ம இப்போ வந்து கலக்கிக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் பிசைஞ்சிடாதீங்க, ரொம்ப வர வரன்னு இருக்கக்கூடாது. சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், கோதுமை மாவில் நம்ம ரெடி பண்ணியாச்சு. பக்கோடாக்கு மாவு பாருங்கள் பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. நம்ம இப்போ வந்து உருட்டிக்கலாம். ஓகேவா? உருட்டிட்டு நம்ம இப்போ பக்கோடா எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம உருட்டியாச்சு. இப்போ நம்ம இது வந்து என்ன பண்ணுறோம்னா கீத்து போட்டுக்கிறோம். இந்த மாதிரி நம்ம கீத்து போட்டு எடுத்துக்க போகிறோம். பாருங்க, நம்ம ஏற்கனவே வந்து எண்ணெய் ஒரு பக்கம் எடுத்து காஞ்சிருச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இப்போ நம்ம இது பண்ணி வச்சுருக்க பக்கோடா இப்போ நம்ம எண்ணெயில் போட போகிறோம். ஒரு ஈஸியான கோதுமை பக்கோடா பத்து நிமிஷத்தில் நீங்கள் வந்து இதை போட்டுடலாம்.
விட்டுறாதீங்க. வரிசையில வந்தா கூட விடாதீங்க, தயவு செய்து விடாதீங்க. எல்லா ஜல்லிக்கட்டவே தம்பி கவரப்பட்டு தம்பி தம்பி இங்க மணிக்கணக்கில் நிப்பாட்டி வச்சிருக்கீங்க தம்பி. ஏன் கவரு எப்படி போடுறது?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பக்கோடா ரெடி ஆகிட்டுருக்கு. நாங்கள் பாருங்கள் ரெடி பண்ணியாச்சு. கோதுமை மாவில் வந்து நம்ம பக்கோடா செஞ்சிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு மொறுமொறுப்பான பக்கோடா ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து நம்ம வந்து நிறையா செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோமா ஸ்நாக்ஸுக்கு பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கு, நாமளும் சாப்பாட்டுக்கு வந்து ஸ்நாக்ஸாக எடுத்துக்கிறதுக்கு இது ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். ஒரு ஈஸியான மெத்தோடு, ரொம்ப வேலை வேலையும் ஆகாது. ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த பக்கோடா வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஓகேவா? நம்ம சப்பாத்தி மாவுக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டு நம்ம உருட்டி எடுத்து இப்போ வந்து பக்கோடா மாதிரி இந்த மாதிரி நம்ம சில்லி சில்லியாக எடுத்துகிட்டு கட் பண்ணி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கணும். ஓகேவா? ஒரு மொறு மொறுப்பாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பக்கோடா நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஒரு மொறுமொறுப்பான பக்கோடா ரெடி. இங்கே பாருங்கள், ரெடி ஆயாச்சு. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Okay, bye.